அதான் வணக்கம்ண்ணே.
ஐயா வணக்கம், சொல்லுங்க.
எப்படி இருக்கு சந்தை இன்னைக்கு?
சந்தை படு மோசம் ஐயா.
ரொம்ப மோசமா இருக்கு.
ஆமாய்யா.
ரைட்டு. என்னெல்லாம் கொண்டு வந்தியா?
ஐயா ரெண்டு ஒரு கருத்த கடை கொண்டு வந்தேன், ஒரு போர் கடை கொண்டு வந்தேன், ஒரு ஆடு கொண்டு வந்திருக்கேன் ஐயா.
ஒரு போர் கிடாய், எட்டயபுரம் பிரீடு, நல்ல பெரிய கிடாய், நல்ல ஒரிஜினல் எட்டயபுரம் கிடாய்.
ஆமாய்யா. ஆமாய்யா. ஆமாய்யா.
எத்தனை பல்லுண்ணா அந்த கிடாய்க்கு?
பல்லு சேர்ந்துருச்சியா?
பல் சேர்ந்துருச்சு.
ஆமாய்யா.
எத்தனை கிலோ இருக்கும் உங்க மதிப்புக்கு?
ஐயா 35 ரூபா இருக்குங்கய்யா.
35 கிலோ இருக்கும்.
ஆமாய்யா.
என்ன ரேட் சொல்லுதியா?
33 ரூபா சொன்னையா.
33 ரூபா சொல்லுதியா?
ஆமாய்யா.
ஃபைனல் எவ்வளோனா கொடுக்கலாம்?
28 ரூபா கொடுத்துருவோம்யா.
28னா கொடுத்துருவியா?
ஆமாய்யா.
வந்துரும். ஆடு என்ன ரேட் சொல்லுறீங்க?
என்னையா 12 ரூபாய் சொன்னம்யா.
எவ்வளோண்ணா?
12 ரூபா சொன்னையா.
12 ரூபா சொல்லுங்க. பல் சேர்ந்துருச்சா? பல் சேர்ந்து பல் சேர்ந்துருச்சு.
ஆமாய்யா, பல் சேர்ந்ததாயா. ஆமாய்யா.
ஃபைனல் எவ்வளோனா விடலாம்?
10 ரூபா விட்டுலாம்யா.
10 ரூபானா விட்டுடலாம்.
ஆமாய்யா.
ஆடு சனி அப்படின்னா விரட்டிடுச்சு.
ஆடு வெரைட்டி இருக்குய்யா. ஆமாய்யா.
வேற சந்தைகள் இன்னைக்கு என்னதான் சேல்ஸ் ஆயிருக்கு இன்னைக்கு?
சேல்ஸு விக்கி நம்மளுக்குள்ள விக்கி என்னத்தையும் வாங்கிட்டு வந்தவங்களுக்கு ஒரு மாதிரி நாட்டம் இல்லாம ஏதோ போய்கிட்டு இருக்கு.
போய்கிட்டு இருக்கு.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு என்ன வளர்ப்பு குட்டி அதிகமா போச்சா, ஆடு அதிகமா போச்சா?
வளர்ப்பு குட்டியை தான் விக்கி.
வளர்ப்பு குட்டியே தான் அதிகமா விற்பனை ஆகுது.
ஆமா,
எப்படி செம்மறாட்ட முட்டி, வெள்ளாட்ட முட்டி, என்ன மாதிரி வளர்ப்பு குட்டி எல்லாமே இருக்கு.
எல்லாமே விக்கி. வளர்ப்பு குட்டியில எல்லாமே விக்கி. எல்லாமே விக்குது. செம்பரியில வெள்ளாட்டை குட்டியில எல்லாமே விக்கி.
எல்லாமே இருக்கு. கிடாய்கள்லாம் இப்ப என்ன மாதிரி இருக்கு? பெரிய கிடாய்கள்லாம் இப்போ
பெரிய கடாயெல்லாம் இப்போதைக்கு அந்த அளவுக்கு விலைவாசி இல்லை.
செம்மறாட்டு கிடாய்க்கு விலை வச்சு
செம்பராட்டம் கடாயும் சரி, வெள்ளாட்டம் கடாயும் சரி, அந்த அளவுக்கு பிரயோஜனமா இல்லை.
இல்ல.
கறி ரேட்டுக்கு வாங்கினா கட்டும்.
கறி ரேட்டுக்கு தான் வாங்கலாம், அவ்வளவுதான் வாங்கலாம்.
750 ரூபா ரேட்டுக்கு வாங்கணும். வாங்கினா தான் கட்டும், இல்லைன்னா கட்டாது.
கரெக்டா 2 ரூபா எப்பதான் விலை கூடுங்க?
ஏ இனி நம்ம தை பிறந்ததாயா ஓரளவு விலை இருக்கும்.
தை பறந்தா இல்லைன்னா அது வரைக்கும் விலைகள் இருக்கு.
ஆமாயா. விலையில இருந்து கடை ரேட்டுக்கு தான் வாங்கணும்.
கடை ரேட்டு தான் ஆகும்.
ஏன்னா அந்த கோயில் குளத்துக்கு அந்த சேர்த்து வாங்குவாங்க வைப்பாங்க. அப்ப வந்து கூட 10 500 கொடுத்து வாங்கினாலும் தெரியாது. இனி வந்து நம்ம கடை ரேட்டுக்கு தான் வாங்கணும்.
கடை ரேட்டு காட்டி அப்புறம் வளர்ப்பு குட்டி மட்டும் ரேட் அதிகமா போய் கிராக்கியர் விற்பனை ஆகி.
வாங்கினா கட்டிக்கிடும். ம். வளர்ப்பு குட்டிகள் எப்பவுமே கொஞ்சம் கிராக்கி ஆயிடுச்சு. ம்.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியா.
வணக்கம், welcome to Rettiyarpatti சந்தை.
ரெட்டியார்பட்டி ஆட்டு சந்தை, திருநெல்வேலி தென்காசிக்கு இரண்டுக்கு நடுவுல உள்ளதா ரெட்டியார்பட்டி ஆட்டு சந்தை.
ம். ஆமா, ரெட்டியார்பட்டி. ஆமா.
இந்த கடா வச்சிருக்கீங்க, என்ன ரேட் சொல்லுவீங்க?
இந்த கடை 21 ரூபா சொல்றோம்ண்ணே.
21 ரூபா சொல்லுவீங்க. பல் ரெண்டு பல்லு கடா,
ரெண்டு பல்லு கடாய். வெட்டி சாப்பிட்டா நல்லா அல்வா துண்டு மாதிரி இருக்கும்.
அல்வா துணுமே நல்லா ஜம்முன்னு போகும் சாப்பாடு.
ஆமா. ம்.
எவ்வளவுனா ஃபைனலா கொடுக்கலாம்னு வச்சிருக்கீங்க?
ஃபைனலா ஒரு 19 ரூபா கொடுத்துடலாம்.
19 ரூபானா ஃபைனலா கொடுத்துடலாம்.
ம்.
எத்தனை கிலோ கறி சேரும்?
கறி 20 கிலோ இருக்கும்ண்ணே.
கறி 20 கிலோ வரும்.
20 கிலோ வரும். 20 கிலோ தாண்டும்.
20 கிலோ தாண்டும்.
ம்.
எவ்வளவு கடைசியா ஃபைனலா விடலாம்?
ஒரு 19 ரூபானா விட்டுருவோண்ணே.
19 ரூபா விட்டுடலாம்.
ஆ ஆ.
நல்ல இது என்ன கடானா, எதோட சேர்ந்தது?
இது செங்கன்னி கடை. செங்கன்னி.
செங்கனி கடா.
ஆமா.
செங்கனி கடா.
ம்.
இந்த கடாயோட ஏதாவது ஒரு அருமைகள் ரெண்டு என்ன சொல்லுங்க.
இது வளர்ப்புக்கு அருமையா இருக்கும்.
வளர்ப்புக்கு அருமையா இருக்கும்.
ஆமா, ஆட்டுல போட்டு எடுத்தா அது சரியான வளர்ப்பு.
நல்ல வளர்ப்பு.
ஆமா, குட்டியில நல்லா நீட்டு போக்காரு.
குட்டியெல்லாம் நல்லா நீட்டு போக்கோட வருவேன்னா அப்புறம் சூப்பர் கடாயா என்ன வச்சிருக்காங்க.
ம். ஓகே. ம்.
நல்ல சரியான கடா.
ஆமா, விருப்பம் உள்ளவர்கள் இந்த நம்பருக்கு அணுகவும்.
ஆட்டுக்கு ஏற்ற ஆணுகளாம்.
ம்.
ஆமா, நல்ல கொம்பு, நல்ல மான்.
நம்பர் அண்ணன் ஸ்கிரீன்ல போட்டு விடுவாங்க, பாத்துக்கோங்க.
ஆமா, பாத்துக்கலாம். மான் கொம்பு சைஸ்ல நல்ல கடாய் வச்சிருக்காங்க அண்ணன்.
ம்.
சூப்பர் கடாயா இருக்கு.
ஆமா.
கடாயை வந்து எதுவும் குறை சொல்ல முடியாது. நல்ல தரமான கடாய்.
ம்.
பால் கணம் எல்லாமே இருக்கு. பால் கணம் வேற எதுவும் சொல்லி வச்ச எதுவுமே கிடையாது எனக்கு குட்டியில கிடாயில. நல்ல கடா. சந்தையெல்லாம் இன்னைக்கு சந்தை எப்படின்னா இருக்கு?
ஓகேண்ணே. சந்தை இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தானே, எதுவும் விற்கல, வியாபாரம் யாருக்குமே விற்கல.
வேற ஒண்ணும் சரியில்லை.
கொஞ்சம் நல்லா கோயிலுக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு.
சரி,
ஒரு நல்ல நாள் எதுவும் வரல.
வரல.
ஆமா, இது தீபாவளி தான் நல்லா இருக்கும்.
தீபாவளி தான் நல்லா இருக்கும்.
ஆமா, கோயிலோட எதுவும் நல்ல பொங்கல் கிங்கல் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
தீபாவளிக்கு தான் நம்ம முடிஞ்சது.
அதனால வியாபாரம் ஒன்றும் விற்பனை இல்லை.
விற்பனை இல்லை.
ஆமா, எல்லாருமே பிடிச்சுக்கிட்டு தான் நிக்காங்க கையில காலையில இருந்து.
அப்படின்னா காலையில இருந்து ஒண்ணும் சேர்த்து ஆகல.
ஆமா ஆமா ஆமா.
கறிக்கடை கூட ஆள் வாங்க ஆள் இல்லை.
கறிக்கடைக்கு என்ன, வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஓடுது.
ஓ சரி, அதனால அது கூட ஆள் இல்லை.
ம். மத்த நாள் ஆள் இல்ல.
சரி சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே ஓகே.
வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலைவாசி என்ன கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தானா?
ஆ, இது நம்ம வீட்டு ஒரிஜினல் பொட்டு குட்டி.
இதெல்லாம் நம்ம குட்டி தானா? ஒரிஜினல் பொட்டு குட்டி.
ஆமா, 8000 குட்டி.
எட்டையாவது குட்டி இவ்வளவு மயிலம்பாடி சேர்ந்து கிடக்கு.
ஆமா, மழை மாடே ஒரு 4 குட்டி கிடக்கு.
4 குட்டி கிடக்கு.
ஆமா, ஜோடி ஒரு 22 ரூபா என்ன.
என்ன ரேட் சொல்லுது ஜோடிக்கு? 22 சொல்லுதிய.
ஆமா, 22 சொல்லி 18 இப்ப தீர்ந்துருக்கு.
ஃபைனல் எவ்வளவுன்னா விடலாம்? 18 தீர்ந்துட்டு.
தீர்ந்துருக்கு.
ரைட்டு.
ஆமா, குட்டி ஒரு 10 கிலோ 12 கிலோ தரத்துல கிடக்கு.
எத்தனை கிலோ சேரும்ண்ணா? தரத்துல கிடக்கு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு 6-7 மாசம் குட்டி இருக்கும்.
7 மாசம் குட்டியா இருக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி? நல்லா இருக்கலாம்?
இன்னைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல.
போன இந்த வாரம் சுமார் தான் இருந்தாலும் நம்ம வியாபாரம் பரவாயில்ல ஆயிடுச்சு.
பரவாயில்லாம இன்னைக்கு விற்பனை ஆயிருக்கு. பரவாயில்ல. அடுத்து பாம்பு கோயில் சந்தை தானே?
நம்ம அடுத்த செவ்வாய்க்கிழமை பாம்பு கோயில் போனோம்.
பாம்பு கோயில் சந்தை
ஆமா, வாரம் வாரம் வந்து விளம்பரத்துக்கு.
கண்டிப்பா வந்துருவோம்ல.
ஆமா,
கண்டிப்பா வந்துருவோம்ல, எடுக்க வந்துருவோம்ல.
ரைட்டு,
ரைட்ண்ணா. சரிண்ணா, சரி, நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
நல்ல எட்டயபுரம் பிரீடு, எட்டயபுரம் கரும்போர்னு சொல்லக்கூடிய கடாய் தான் இது. நம்ம லைவ்லேயே பார்த்துருந்தோம். இருந்தாலும் உங்களுக்கு விளக்கமா லைட்டா எடுத்து போடுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி கீழே எடுத்துருங்க. கிடாலாம் நல்ல சூப்பர் கிடா தான். கொம்பு பின்னாடி போயிருக்கு, பின்னாடி போயிருக்கு கொம்பு. கிடாயெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. கொம்பு மட்டும்தான் பேக்ல போயிருக்கு. சரி, நல்ல கிடா தான். கால் கணம் எல்லாமே இருக்கு. ஆட்டுக்கும் பயன்படுத்தலாம் கிடாய், ஆட்டுக்கும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு 5-6 கடைக்கு மேலே வந்திருக்கு. நல்ல கடாய்களா வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. நல்ல கால் கணம் கை கணம் எல்லாமே இருக்கு. நல்ல சூப்பர் கடாயா வச்சிருக்காப்புல. நல்ல ஜம்முன்னு இருக்கு.
நல்ல கடாயா வச்சிருக்காப்புல, நல்ல சூப்பர் கடாயா இருக்கு. ஆடு நல்லா சூப்பர் ஆடா வச்சிருக்காப்புல தம்பி. தம்பிட்ட எப்போதுமே ஆடு நல்லா டாப் ஆடா வச்சிருக்காப்புல. பல்லு தெரியுமா தம்பி எத்தனை பல்லுன்னு?
ஆ, 6 பல்லு.
6 பல்லு ஆடு. எவ்வளவு ரூபா சொல்லுவியா ரேட்டு?
18.
18,000 சொல்லுவியா. எவ்வளவுன்னா விடுவியா பையனலா?
17 விட்டுருவேன்.
17னா விட்டுருவியா. ஆடு செனையா?
ஆ, 4 மாசம்.
எத்தனை மாசமா இருக்கும்? 4 மாசம் செனை. 4 மாசம் செனை. ஆடு நல்ல ஆடு. 6 பல்லா? 6 பல்லு ஆடு. நல்ல சூப்பர் ஆடா வச்சிருக்காங்க. எத்தனை மாசம் இருக்கும் செனை?
4 மாசம்.
4 மாசம் இருக்கும். 4 மாசம். இந்த 2 மாசத்துல அப்புறம் குட்டி போடும். நல்லா கன்னி ஆடுதான். சூப்பர் ஆடா வச்சிருக்காங்க. காலையில வேற ஆடெல்லாம் வித்துட்டீங்களோ?
ஆ, வித்தாச்சு.
வேற ஆடெல்லாம் வித்துட்டாப்ல. நல்ல ஆடா வச்சிருக்காப்ல. அண்ணா தம்பிட்ட எப்பவுமே சூப்பர் ஆடா தான் கொண்டு வருவாப்ல. நல்லா தரமான ஆடா தான் வச்சிருப்பாங்க. ஆடை பாத்துக்குமா, நல்லா செனை ஆடு. இதுல கிடைக்கிற எல்லாமே இந்த தூண்ல கட்டி போட்டிருக்க எல்லாமே டாப் கிடாய்கள் தான். எல்லாமே நல்ல தரமான கிடாய்கள் தான் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கிடாயுமே நல்லா கால் கணம், நல்ல கொம்பு எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கும். கிடாயெல்லாம் வந்து எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா 35ல இருந்து 40 கிலோ வரைக்கும் இருக்கும் கறி எடை. நல்ல கால் கணம் எல்லாம் ஆட்டுக்கு எல்லாமே பயன்படுத்தலாம். எல்லாம் மேக்சிமம் ஒரு 6 பல் வரைக்கும் இருக்கும். கிடாய்கள் ஒவ்வொன்றும் தனித்தனி ரேட் சொல்லுவாப்ல. 35, 38 கிடாய்களை பொறுத்து ரேட் சொல்லுவாப்ல. இதுல மேக் வரை கிடக்கு எல்லாமே நல்ல சூப்பர் கிடாய்கள் தான். சுத்த கருங்கடாயும் கிடக்கு, தண்ணி கடாயும் போட்டிருக்காப்ல. தண்ணி கடாயும் போட்டிருக்காப்ல. இது நல்லா சுத்த கருங்கடாய், நல்ல சுத்தமான கருங்கடாய். கோயிலுக்கு ஆகும். ஆடி மாசம்னா அந்த கடானா இந்நேரத்துக்கு வித்துருக்கோம். ஆடினா உடனே வித்துருக்கோம். இன்னைக்கு சந்தை கொஞ்சம் டல்லுனால இந்த கடாய்கள்லாம் இன்னும் விற்காம நிக்கி. நல்ல கடாய், ஒவ்வொரு கடாயும் நல்லா சூப்பர் கடாயா, தரமான கடாயா வச்சிருக்காங்க. எல்லாமே நல்ல சூப்பர் கடாயெல்லாம் இருக்கும். சுத்த கருங்கடாய். இதெல்லாம் நல்லா கன்னி கடம். ஆட்டுக்கும் பயன்படுத்தலாம். ஆட்டுக்கெல்லாம் பயன்படுத்தினா நல்ல பிரீடு. இதே மாதிரி குட்டி எடுக்கலாம். கன்னி கடாய்கள், கிடாய்களுக்கு ஏத்தாப்புல விலைகள் சொல்லுவாப்புல அண்ணன். ஒவ்வொரு கடாயும், ஏன்னா ஒவ்வொரு கடாயும் ஒவ்வொரு சைஸ்ல இருக்கனால சைஸ் எல்லாம் ஒண்ணு, கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கறிகளை பொறுத்து வந்து ஒவ்வொரு கடாய்க்கு ஒவ்வொரு ரேட் சொல்லுவாங்க. எல்லாமே 30 ரூபாய்க்கு மேலதான் சொல்லுவாப்புல அண்ணன். கடாய்கள் ரேட்டுகள் எல்லாமே 30 ரூபாய்க்கு மேலதான் விலைகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னா பாருங்க, சந்தைக்கு தயாராக உள்ளது.
ஏய் நல்லா கொம்பு பாருங்க, கொம்பு நல்லா சைஸ் கொம்பா இருக்கு, நல்லா விரிஞ்ச அகலமா இருக்கு, நல்ல கிடாய் தான். இது நல்லா மான் கொம்பு மாதிரி இருக்கு கொம்பெல்லாம். கிடாய் ஒவ்வொரு கிடாய்க்கும் தனித்தனி ரேட் சொல்லுவாங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு பார்த்து கொஞ்சம் கம்மியான ரேட்ல கூட நம்ம வாங்கிக்கலாம். கிடாயெல்லாம் எந்த குறையுமே சொல்ல முடியாது. சூப்பர் கிடாயா இருக்கும் ஒவ்வொரு கிடாயும். சூப்பர் கிடாயா வச்சிருக்காங்க. கிடாயை வந்து கேட்டாங்க பாருங்க, நல்ல கிடாயா இருக்கு. ஒவ்வொரு கிடாயுமே நல்ல டாப் கிடாய்.
ஆறு கிடக்கு. சரி, என்ன விலை சொல்றியா?
நல்ல கிடா. இதெல்லாம் நல்ல கறிக்கு நல்ல அதிகமான கறி இருக்கும் அந்த கிடாய். சூப்பர் கடை இந்த கடை நல்ல தரமான கடாயா வச்சிருக்காங்க.
ஐயா சொல்லுங்க, இன்னைக்கு சந்தைகள் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம்,
சந்தன கம்மியா தான் இருக்கு இன்னைக்கு.
விலைவாசிகள் எப்படி இருக்கு?
ஏதோ அது கடுப்பா இருக்கியா?
கடுப்பா இருக்கு.
ஆமா, ஆடு எல்லாம் அதிகமா தான் வந்திருக்கு.
குட்டிகள் ஆடுகள் எப்படி வந்திருக்கு?
வியாபாரி தான் கம்மியா வந்திருக்காங்க.
வியாபாரிகள் கம்மியா வந்திருக்காங்க, வாங்குறதுக்கு ஆள் இல்ல.
ஆமா, ஆள் இல்ல.
சரி, இந்த ரெண்டு ஆடு நல்ல ஆடா இருக்கு. ஆடு வச்சு என்ன சொல்லியா?
35,000 ரூபா சொன்னோம்யா. 35,000 ரூபா சொன்னோம்யா.
35,000 சொல்லிடலாம். விலை ஏத்தி ஏத்தி
ஐயா இது 27 ரூபாய்க்கு கேட்காங்கய்யா.
7 27க்கு இருக்கு.
30 ரூபா கொடுத்துடலாம் ஐயா.
30 ரூபா கொடுத்துடலாம்.
ஆமா, இது 2 வள்ளி, அது 6 வள்ளியா?
பல்லு எத்தனை பல்லுண்ணா? 1 2 1 6.
ஆமாயா, குட்டிலாம் இல்ல, செனையா இருக்கு.
குட்டி உண்டா? சென சென ஆடு நல்ல ஆடுகளா இருக்குமா?
ஆமா, ஆடு எல்லாம் சூப்பரா ஆடுயா.
நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க, நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் முடியாதுன்னு பாப்போம். 3300 சொல்லுவோம்.
எல்லா கோழியுமே நல்லா பண்ணை கோழி, எல்லா கோழிகளுமே கிடக்கு. சாதி கோழி, நாட்டுக்கோழி, எல்லா கோழியுமே அண்ணன் போட்டிருக்காரு. நம்ம எந்த ரக கோழி கேட்கமோ அந்த கோழி இருக்கு.
ரெண்டு தான்.
இதான் நாட்டு சேவல்.
தெரிஞ்ச கொண்டு போங்க. அதுக்குதான்.
கோழி சேல்ஸ் நடக்கு, சேல்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. என்ன ரேட்டுக்கு முடியுதுன்னு பார்ப்போம்.
1.75 கிலோ இருக்குங்க. எடை பண்ணுமா? ஆ, 1.75 கிலோ இருக்கும் கோழி. நீங்க அரை கிலோ இங்க. 800 ரூபா மட்டும் தான் இருக்கு. பெரிய கோழி வேணுமால? இந்த முட்டை இருக்குல்ல, அது கொண்டாங்க. 1000 ரூபா விலை. முட்டை இருக்குல்ல?
1000 ரூபா.
ஆ, கோழி 1.75 கிலோ இருக்கு.
1000 ரூபா.
800 தாங்க. எவ்வளவு கொடுக்க?
எவ்வளவு, இவ்வளவு வாங்கிக்க. அது
அது எவ்வளவு தருவா? போயிட்டு வாழ, குப்புரடி பல்ல. ஏ, முருகேசன் ஆளு. முருகேசன் ஆளு. இல்ல, நீ தூரம் எந்திரி, கோழி விட்டு தூரம் எந்திரி பேரு. ஏ, எத்தனை மணி வேணும்? ஏ, எத்தனை வேணும்? ஏய், இந்தா, இந்தாடா. ஏய், அண்ணே, இந்தாடா. முட்டை இருக்குல்ல, உள்ள, என்ன உள்ள? ஐயா, என்ன வேணும்? இது ஒரு கோழி 900 ரூபா, நாட்டுக்கோழி. அது 1000 ரூபா. அது பண்ணை கோழி.